வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு வரும் போகும். இது ஒரு சிறு கதை. எழுதியவர் ராதா நரசிம்மன் அவர்கள். கதைக்கு போலாமா? என்னங்க, உங்க அம்மாவை பார்க்க தினம் யாரோ ஒரு பெண்மணி வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட ஏதோ ரகசியமாக பேசிட்டு இருக்காங்க உங்க அம்மா என மொபைலில் கணவன் அரவிந்தனிடம் கூறினாள் சித்ரா. என்ன பேசுகிறாங்க? அவங்க யாருன்னு கேட்டியா? நான் கேட்கல, உங்கள் அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க. அவங்களோட சின்ன வயசு தோழியாம், அம்மா கூட டீச்சர் வேலை பார்த்தவங்களாம், அடுத்த தெருவில் புதுசாக குடி வந்திருக்காங்களாம். சரி சரி விடு சித்ரா, அவங்க பேசட்டும், வயசானவங்க பொழுது போகணுமே என கூறி ஃபோனை வைத்தான் அரவிந்தன். சித்ராவின் கணவன் அரவிந்தன் பெங்களூரில் பணிபுரிகிறான். சித்ராவோ வீட்டிலிருந்து வேலை செய்யும் திட்டத்தின் கீழ் பணிபுரிபவள். எட்டு மற்றும் பத்து வயதுள்ள இரண்டு பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப காலையில் டிஃபன் செய்து கேரியரில் பேக் செய்வாள். குழந்தைகள் இருவருக்கும் தலைவாரி பின்னி அவர்கள் புறப்பட்டதும் மாமியார் மாமனாருக்கு கஞ்சி போட்டு வைத்து பாதி சமையலை முடிப்பாள். அதன் பின் அவளும் தயாராகி கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்தால் மதியம் இரண்டு மணிக்கு தான் அறையை விட்டு வெளியில் வருவாள். மாமியார் மரகதம் மீதி சமையலை முடித்து கணவனுக்கு பரிமாறி தானும் சாப்பிட்டு அவர்கள் அறையில் டிவி சீரியல் பார்க்க போய்விடுவார். சித்ராவும் அறக்க பறக்க சாப்பிட்டு சமையல் பாத்திரங்களை ஜிங்கில் போட்டு கேஸ் துடைத்துவிட்டு ஆஃபீஸ் ஃபோன் அழைப்புகளை அட்டன் செய்ய அவள் அறைக்கு திரும்பவும் புகுந்து விடுவாள். இரண்டு மூன்று நாட்களாக இந்த பெண்மணியின் வருகை சித்ராவுக்கு பிடிக்கவில்லை. அவர்களின் பேச்சும் வருகையும் இவள் வேலைக்கு தடங்கலாக இருந்தது. மறுநாள் மீண்டும் அரவிந்தனிடம் ஃபோனில் சொல்லியே விட்டாள். அவங்க பேசட்டும், அதுக்காக அந்த அம்மா வந்து இந்த காலத்து பொண்ணுங்க ஆன்லைனில் வேண்டாத விதவிதமான பொருட்களை வாங்கி குவிக்கிறாங்க, பணத்தின் அருமை தெரியல, அப்படி இப்படின்னு என் காதுபட பேசினா நல்லாவா இருக்கு? நேற்று குழந்தைகளுக்கு ரெண்டு ஷூ ஆன்லைனில் ஆர்டர் செய்தேன், அது வந்ததை பார்த்து தான் இந்த பேச்சு. அப்படியா? வம்பு தும்பு பேசுவதெல்லாம் அம்மாவுக்கு பிடிக்காதே சித்ரா. ஆமாங்க, ஆனால் வந்த அந்த தோழி பேசினா அம்மா பாவம் என்ன செய்வா? இரு இரு, நான் அம்மா கிட்ட நாளைக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன், யாருமா அது தினமும் அரட்டடிக்க வரும் புது தோழின்னு. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, சித்ராக்கும் ஆஃபீஸ் வேலை இருக்குது, இனி உன் தோழி அடிக்கடி நம் வீட்டுக்கு வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிடுறேன், அம்மா புரிஞ்சுப்பா என சித்ராவிடம் சொல்லி ஃபோனை கட் செய்த அரவிந்தனுக்கு அலுப்பாக இருந்தது. பத்தாண்டு சர்வீஸை மதிக்காத மேனேஜ்மெண்ட் திடீரென இருபது பேரை வேலையிலிருந்து எடுத்துவிட்டது. அதில் ஒருவன் அரவிந்தன். வேலை போனதும் திடீரென நிலை தடுமாறி என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வேறு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டும் ஆறு மாதமாக எந்த வேலையும் கிடைக்காமல் மொத்த குடும்பமும் திணறியது.
இதன் நடுவில் அப்பாவுக்கு திடீரென உடம்பு சரியில்லாமல் போக ஹாஸ்பிட்டல், மருந்து என கை இருப்பு பணம் செலவாக திண்டாடிவிட்டான் அரவிந்தன். சித்ராவிற்கு வரும் சம்பளத்தில் குடும்பம் ஏதோ கொஞ்சம் தள்ளாடாமல் ஓடியது. அம்மா மரகதத்தின் வேண்டுதலுக்கு ஆண்டவன் கண் திறந்தான். போன மாதம்தான் அரவிந்தனுக்கு புது வேலை கிடைத்தது. ஆனால் பெங்களூரில் வேலைக்கு சேர்ந்த புதிது. வேலை, பாஷை, மனிதர்கள், அறை, சாப்பாடு மற்றும் சீதோஷ்ண நிலை என அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இதன் நடுவில் ஆபீஸில் வேலை டென்ஷன். வீட்டிற்கு ஃபோன் போட்டால் இந்த மாதிரி புகார். மருமகள் சித்ரா மற்றும் பேத்திகளுடன் மிகவும் அன்பாக இருப்பவர் அம்மா. பத்து ஆண்டுகள் ஒரு தனியார் பள்ளியில் ஸ்கூல் டீச்சராக இருந்தவர். பொறுமை, நிதானம், சட்டென யாரிடமும் கோபமாக பேசாதவர். ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் இல்லாதவர். திடீரென இன்று காலை ஃபோன் செய்து, அரவிந்தா, எனக்கு மாசா மாசம் ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்ப முடியுமா என கேட்டார் மரகதம். ஐந்தாயிரமா? எதுக்குமா? உனக்கு என்ன செலவு? உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் வாங்கி தரேன். இல்லப்பா, எனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிக்கணும், அவ்வளவுதான் என கூறி ஃபோனை வைத்து விட்டார். புரிந்துவிட்டது. புதிதாக உறவு கொண்டாடி வீட்டிற்கு வரும் அந்த தோழி என்ன சொல்லி அம்மா மனசில் ஆசையை வளர்த்தாலோ தெரியலையே. புடவை சீட்டு, நகை சீட்டு போடு என சொல்லியிருப்பாளோ? உனக்குன்னு அவசர தேவைக்கு கைவசம் பணம் வச்சுக்கோ மரகதம் என்றும் சொல்லியிருப்பா. அதுவும் மாசம் மாசம் ஐயாயிரம் கேட்குறாங்களே அம்மா. கண்டிப்பாக இது பாத்திர சீட்டோ புடவை சீட்டோ இல்லை, நகை சீட்டு தான், சந்தேகம் இல்லை. வெளியூரில் இருக்கும் தங்கை பிருந்தாவின் பெண்ணுக்கு பத்து வயதாகிறது. அவள் பருவம் எய்தும் சமயம். மாமா மாமி சீர் செய்ய வேண்டும். பாட்டி தாத்தாவாக அம்மாவுக்கும் செலவு இருக்குமே. அதற்காக சீட்டு போட்டு நகை பட்டுப்புடவை வாங்கப் போகிறாரோ என நினைத்து கொண்டான். மறுநாள் சித்ராவிடமிருந்து ஃபோன் வந்தது. நான் நினைச்சது சரிதாங்க. என்ன நினைச்ச சித்ரா, விவரமா சொல்லு. அதாங்க, தினமும் வீட்டுக்கு வரும் உங்க அம்மாவின் திடீர் தோழி இன்னைக்கு அவங்க வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. எனக்கோ ஆஃபீஸ் மீட்டிங். அம்மா எனக்கு அவரை அறிமுகப்படுத்தினா. நான் ஒரு ஹாய் சொல்லிட்டு அறைக்குள் போயிட்டேன். நீங்கள் ஃபோன் போட்டு அம்மா கிட்ட பேசுறதா சொன்னீங்களே, பேசினீங்களா? இல்லை சித்ரா, பேசணும்னு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மாவே நேற்று எனக்கு ஃபோன் போட்டு எனக்கு மாதம் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டாங்க. எதுக்குமா உனக்கு அவ்வளோ பணம்னு கேட்டால் எனக்கு இஷ்டப்பட்டதை வாங்கணும்னு சொல்கிறாங்க. அந்த புது தோழி தான் ஏதோ ஓதி விட்டு இருக்கணும். ஆமாங்க, அதுதான் எனக்கும் சந்தேகம். அந்த தோழியின் கணவர் எங்கோ ஏதோ கடன் வாங்கி இஎம்ஐ கட்ட முடியாமல் பணம் முட போல, அதான் அம்மாவிடம் வந்து நேரடியாக உதவி கேட்டிருக்கார்.
நம்மிடம் சொன்னால் நாம் பணம் கொடுக்க ஒத்துக்கொள்ள மாட்டோம். அம்மாவுக்கு உதவி செய்யும் இளகிய மனசு, அதான் உங்களிடம் பணம் கேட்டிருக்கா. அம்மாவுக்கு பணம் தேவைன்னா நாம கொடுக்கலாம். ஆனா யாரோ பட்ட கடனுக்கு நாம கொடுக்க கூடாதுங்க. நீ என்ன நினைக்கிறீங்க? அம்மா கேட்ட பணத்தை அனுப்ப போறீங்களா? அம்மா பாவம் சித்ரா என வாய் சொன்னாலும் அரவிந்தனின் மனம் பின்னோக்கி ஓடியது. இதுவரை அம்மா என்னிடம் எதையும் கேட்டதில்லை. அப்பாவின் ஓய்வூதிய பணம் முழுவதையும் கேட்காமலேயே வீடு வாங்கும் சமயம் எங்களிடம் கொடுத்து விட்டாள். இதுவரை என்னிடமோ சித்ராவிடமோ புடவை, நகை, பணம் என எதுவுமே கேட்டதில்லை அம்மா. நான் வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்புடன் மறுத்து விடுவார். போதும்பா, வீணா புடவையில பணம் போடாத, என்கிட்ட இருப்பது போதும். அரவிந்தா, வளரும் குழந்தைகளுக்கு வாங்கி கொடு, சித்ராவுக்கு எது பிடிக்குமோ அது வாங்கி கொடு என இங்கிதமாக கூறிய அம்மாவின் மனதை இன்று வந்த அந்த பெண்மணி மாற்றிவிட்டாளோ என நினைத்து கொண்டான். என்னங்க, என்ன ஒன்றும் பேசல, என்ன யோசனை? அம்மாவுக்கு பணம் அனுப்ப போறீங்களா இல்லையா? ரெண்டு நாள் ஆஃபீஸ் லீவு வருது சித்ரா. நான் எப்படியும் சென்னைக்கு உங்கள் எல்லாரையும் பார்க்க வரப்போகிறேன். அப்பா அம்மாவோட நேராக பேசி அம்மா கேட்ட பணத்தை கொடுத்துடலான்னு இருக்கேன் சித்ரா. அம்மா நமக்கு கொடுத்த பத்து லட்சம் ரூபாயை கொடுக்காம வங்கியில் வைத்திருந்தால் மாதம் வட்டியே ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கும். ஆனால் தன் தோழிக்கு கடனாக கொடுக்கிறேன், உதவி செய்கிறேன் என்றால் பணம் கொடுக்க மாட்டேன். வந்து பேசிக்கிறேன். சித்ரா, ஃபோனை வைக்கட்டுமா என்றான் அரவிந்தன். விடுமுறையில் வீட்டுக்கு வந்த மகனிடம், அரவிந்தா, பணத்தை வங்கியிலிருந்து டிரா செஞ்சிட்டியாப்பா? ஏன்னா என் தோழி இப்போ வந்துருவா, செக்கு கொடுத்தா கூட போதும் என ஆரம்பித்தாள் மரகதம். அம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா? என்னப்பா? இப்போ எதுக்குமா உனக்கு அவ்வளவு பணம்? அதுவும் மாசா மாசம் கேட்குற. நகைச்சீட்டு கட்ட போறீங்களா? ஏமாற்றுபவர்கள் அதிகம். உன் தோழியின் கஷ்டத்திற்கு உதவ போறியா? பணத்தால் பகை வருமா? பணம் கொடுத்து சேவை செய்வது ப்ளீஸ் எதுவும் வேண்டாமா. கண்டிப்பாக பணம் ஐந்தாயிரம் உனக்கு கொடுக்குறேம்மா. இனி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் பணம் கேட்குறேன் அரவிந்தா. புரியலையேம்மா. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத சமயம் நீ எதுவும் யோசிக்காமல் உன் சேமிப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவிற்கு கொடுத்துட்ட. எங்களுக்கு மருத்துவ காப்பீடு இல்லாததால் உனக்கு எவ்வளவு பண கஷ்டம் ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் வேலை எப்போ போகும், நோய் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. வேலை பளு, பண பற்றாக்குறையால் வயதான நோய் தாக்கின பெற்றோர்களை பராமரிப்பதும் இக்கால பிள்ளைகளுக்கு சிறிது சிரமந்தான். ஆனால் அதை எதிர்கொள்ளும் பக்குவமும் முன்னெச்சரிக்கையும் வேணும்.
பேச்சுவாக்கில் என் தோழியின் கணவர் எல்ஐசியில் இருப்பதை அறிந்தேன். அவரும் நம் வீட்டிற்கு வந்து வயதான பெற்றோர்களின் மருத்துவ காப்பீடு பற்றி விலாவாரியாக சொன்னார். ஒரே சமயம் அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பது உனக்கு சிரமம். மாசா மாசம் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் அவ்வளவாக உன் கையை கடிக்காது. நல்லதே நினைப்போம் அரவிந்தா. நோயோ பண கஷ்டமோ யாருக்கும் வர வேண்டாம். வரும் முன் காப்பது நல்லதல்லவா? மருத்துவ காப்பீடும் சேமிப்பும் மருத்துவ சேவையை விட சிறந்தது அரவிந்தா என்று அம்மா பேச பேச ஆச்சரியமாக பார்த்தான் அரவிந்தன். எவ்வளோ முன்னெச்சரிக்கையா யோசிச்சிருக்கேம்மா, ஆசிரியராச்சேம்மா நீ என அம்மாவை நினைத்து சந்தோஷத்தில் கண்களில் நீர் தழும்பியது அரவிந்தனுக்கு. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. உண்மையிலேயே ரொம்ப அருமையான கதை.